ஆளுமைமிகு_அரசுப்பணியின் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் pms Dawood. இன்னைக்கு என்ன முக்கியமான சப்ஜெக்ட்னா, ரொம்ப நாளாக கேட்டுருக்காங்க, பென்ஷனருக்கு என்ன கிடைக்கும், பென்ஷனருக்கு என்ன கிடைக்கும். ஒன்று மட்டும் நடக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. என்னன்னா, அவங்க என்ன சொன்னாங்க, அந்த இருபத்தஞ்சி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பென்ஷன் அந்த சட்டத்தில் என்ன சொன்னாங்கன்னா, இனி வந்து பென்ஷனர்கள் ஓய்வு பெற்ற தேதியை வச்சு தான் நாங்கள் வந்து அவங்களுக்கு உண்டான பணப்பலனை கொடுப்போம், பென்ஷன் என்டைட்டில்மெண்ட்டு அதை பொறுத்து தான் இருக்கும்னாங்க. என்டைட்டில்மெண்ட்டுன்னா பணப்பலன் நம்ம சொல்கிறோம். ஆனால் அது சாத்தியமான்னு பார்க்குறது தான் இந்த வீடியோவுடைய நோக்கம் ஒன்று. ரெண்டாவது, அந்த மாதிரி ஒரு ஒரு ரிட்டையர்மெண்ட் தேதியை வச்சு ஏற்கனவே நடந்திருக்கான்னா நடந்திருக்கு, ஏற்கனவே நடந்திருக்கு, அது என்னன்னு பார்க்கலாம். ரெண்டாவது, ரிட்டையர்மெண்ட் தேதியை வச்சுன்னா உங்களுக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கும் இருக்காது, ஒரு ஒரு பே கமிஷனுக்கும் பே கமிஷன் தான் இருக்க முடியும். அந்த வகையில் ஒரு பே கமிஷன்லேருந்து அடுத்த பே கமிஷன், இந்த பே கமிஷனில் இவ்வளவோ, அந்த பே கமிஷன் ரிட்டையர் ஆனால் இவ்வளவோ, இப்படி தான் இருக்க முடியுமே தவிர ஒரு ஒரு வருஷத்துக்கு வருஷத்துக்கு இருக்க முடியாது. அந்த வகையில் ஏற்கனவே ஏதாவது நடந்திருக்கான்னா நடந்திருக்கு. தமிழ்நாடு அரசு தன்னுடைய அஞ்சாவது பே கமிஷனை ஒன்று ஆறு எண்பத்தெட்டுலேருந்து அமுல் அமுல்படுத்துனுச்சு. அப்போ அது செய்யப்பட்டது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பாருங்க, இந்த அந்த ரூல்ல அந்த பென்ஷன் வந்து உறுதி சட்டம் இருக்கு, வேலிடேஷன் ஆஃப் பென்ஷன் ரூல்ல சொல்லப்பட்ட முக்கியமான வரி என்னன்னு கேட்டால், the date of retirement of pensioner shall be the basis of distinction and for classification in regard to pension entitlement. அதை வச்சு தான் பென்ஷன் என்டைட்டில்மெண்ட் சொன்னாங்க இல்லையா, அதுக்கு உதாரணம் இதுதான். பாருங்க, இங்க வந்து பென்ஷன், குடும்ப பென்ஷன் பிளஸ் டிஏ அறுநூத்தி எட்டு பாயிண்ட்டுக்கு டிஏ. இதுல என்ன இருக்கு, நல்லா இருப்பாங்க. ஒன்று ஆறு அறுபதுக்கு முன்பு, ஒன்று ஆறு அறுபதுக்கு முன் ஓய்வு. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாடு ஏற்கனவே பே கமிஷன் போட்டுட்டு இருந்துச்சு. எப்படின்னா, மொதல் பே கமிஷன் ஒன்று ஆறு அறுபதுல, ரெண்டாவது பே கமிஷன் ரெண்டு பத்து எழுபதுல, மூணாவது பே கமிஷன் ஒன்று நாலு எழுபத்தி எட்டுல, நாலாவது பே கமிஷன் ஒன்று பத்து எண்பத்தி நாலுல. புரியுதா? அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட பே கமிஷனை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஒன்று ஆறு அறுபதுக்கு முன்னால ஓய்வு பெற்றிருந்தா அறுபது பர்சன்ட். எது இந்த பென்ஷன் பிளஸ் டிஏல அறுபது பர்சன்ட் யாருக்கு? இதுல ரெண்டு கிளாசிபிகேஷன் இருக்கு பாருங்க. ஐநூறு வரைக்கும் பென்ஷன் வாங்குறவங்க, ஐநூறுக்கு மேல வாங்குறவங்க, ரெண்டு கிளாசிபிகேஷன். இதுல ஒன்னு ஆறு அறுபது மொதல் பே கமிஷனுக்கு முன்ன ரிட்டையர் ஆயிருந்தா அறுபது பர்சன்ட், மொதல் பே கமிஷன் ரிட்டையர் ஆயிருந்தா ஐம்பது பர்சன்ட், ரெண்டாவது பே கமிஷன் ரிட்டையர் ஆயிருந்தா நாற்பது பர்சன்ட், மூணாவது பே கமிஷன் ரிட்டையர் ஆனால் முப்பத்தஞ்சு பர்சன்ட், நாலாவது பே கமிஷன் ரிட்டையர் ஆனால் இருபது பர்சன்ட். இந்த ஒன்று பத்து ரெண்டா எண்பத்தி ஏழுலேருந்து ஒன்று முப்பத்தொன்னு எண்பத்தி வரைக்கும் தனியார் ட்ரீட்மெண்ட் அது. அதனால தான் இதை அப்படி போட்டிருக்கேன். அப்புறம் ஐநூறுக்கு மேலே வாங்கினாங்கன்னா முதல் பே கமிஷனுக்கு முன்னே ரிட்டையர் ஆனால் ஐம்பது பர்சன்ட், குறைஞ்சபட்சம் முந்நூறுரூபா. முதல் பே கமிஷன் ரிட்டையர் ஆனால் நாற்பது பர்சன்ட், குறைஞ்சது இரநூத்தம்பது ரூபா. ரெண்டாவது பே கமிஷன் ரிட்டையர் ஆனால் குறைஞ்சது முப்பது பர்சன்ட், சாரி முப்பது பர்சன்ட், குறைஞ்சது இரநூறுபா.
மூணாவது பே கமிஷன் ரிட்டையர் ஆனால் இருபத்தி பர்சன்ட் மினிமம் வந்து நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. நாலாவது பே கமிஷனில் இருபது பர்சன்ட் மினிமம் நூறுரூவா. இப்படி தான் அவங்க ஏற்கனவே பண்ணினாங்க. இதுக்கு முன்மாதிரி இருக்கு, அந்த மாதிரி செய்யலாம். ஆனால் இப்போது செய்யலாமாங்கிறது தான் இப்போதைய கேள்வி. அதை பார்த்துருவோம். அப்போ நிலைமை வேற, இப்போ நிலைமை வேற. எப்படின்னு கேட்டீங்கன்னா, அஞ்சாவது இப்போ நாலாவது பே கமிஷன் பீரியடுங்கிறது ஒன்று ஒன்று எண்பத்தாறுலேருந்து முப்பத்தொன்று பன்னெண்டு தொண்ணூத்தஞ்சு வரைக்கும். அஞ்சாவது பே கமிஷனுங்கிறது ஒன்று ஒன்று தொண்ணூத்தாறுலேருந்து முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும். ஆறாவது பே கமிஷனுங்கிறது ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும். ஏழாவது பே கமிஷன் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும். இவங்கெல்லாம் இப்போதைக்கு இருப்ப உள்ளவே நிறைய பேர் இருப்பாங்களான்னா இருப்பாங்க. மூணாவது பே கமிஷனில் உள்ளவங்களே இருப்பாங்க. அது மூணாவது பே கமிஷன் எப்போ எண்பத்தஞ்சு வரைக்கும் மூணாவது பே கமிஷன் எப்படின்னு கேளுங்க. இப்போ வந்து அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நாற்பது வருஷம் ஆகுதா? அறுபது வயசுல ரிட்டையர் ஆனவங்களா? அறுபது வயசுல ரிட்டையர் ஆகி நாற்பது வருஷம் நூறு வயசு ஆகுதா? நூறு வயசு தொண்ணூறுலேருந்து நூறு வயசு வரைக்கும் இருக்கிறவங்களே ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒரு பேர் சொல்லிட்டு போன ஏழாவது பே கமிஷன் விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லை, எண்பதுலேருந்து தொண்ணூறு கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி அறுநூத்தி பதினாறு பேர் இருக்காங்க. ஸோ இது எப்படி இருப்பாங்கன்னா, ஒன்று பென்ஷனரே இருப்பாங்க, அல்லது பென்ஷனுடைய ஸ்பௌஸ் இருக்காங்க பாருங்க, அவங்க இருக்கலாம். ஸ்பௌஸ் இல்லாத பட்சத்தில் அதனுடைய மகன் மகள் விடோவாகவோ அல்லது விவாகரத்தாகியோ அல்லது உடம்பு உடல் இயக்கம் அல்லது மூளை இயக்கம் அற்று போய் இருக்கலாம். இன்னும் சொல்ல போனா ரிட்டையர் ஆகி மேரேஜ் ஆகி அவங்களுக்கு பிறந்த குழந்தை இருக்கலாம், அந்த ஸ்பௌஸ் இருக்கலாம். ஆகையினால இவர்களும் கணிசமான எண்ணிக்கையில் இருப்பாங்க. சரி, ஆக இவங்கெல்லாம் ஒரு கணிசமான எண்ணிக்கையில இருக்காங்க. இவங்களுடைய எண்ணிக்கை தான் இப்போ அறுபத்தெட்டு லட்சம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஏற்கனவே சொல்லியிருக்காங்க பாருங்க, இந்த ஓய்வு தேதி அடிப்படையில கிளாசிஃபை பண்றேங்கிறது அது சாத்தியமானா சாத்தியம் இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த அஞ்சாவது பே கமிஷன் வந்துச்சு பாருங்க, இந்த ஏற்கனவே பார்த்தேன் இல்லையா, ஐநூறுக்கு மேல ஐநூறுக்கு உள்ளேன்னு. அந்த மாதிரி பென்ஷன் வந்து பல வகையா இருந்துச்சு. இத்தனை ரூபா இருந்தா அத்தனை ரூபாய்க்குள்ள, இத்தனை ரூபா இருந்தா அத்தனை ரூபாய்க்குள்ள எல்லாம் இருந்தது. ஆனால் அஞ்சாவது பே கமிஷன் என்ன பண்ணாங்க, எது எப்படி இருந்தாலும் அந்த பென்ஷனர் எந்த பதவியிலிருந்து ஓய்வு பெற்றாரோ அந்த பதவியினுடைய சம்பளத்துல பிப்டி பர்சன்ட் பென்ஷன் சொல்லிட்டாங்க. புரியுதா? இது அஞ்சாவது பென்ஷன் கொண்டு வந்ததை அந்த பே கமிஷன்ல முக்கியமான தீர்மானம் இதுதான். ஆகையினால இந்த வந்து டி இதை வந்து என்ன சொல்றது, சம்பளத்தை வச்சு பார்க்கறதெல்லாம் கிடையாது. ரெண்டாவது டிஏங்கிறது உதாரணமா அந்த ஒண்ணு பத்து எண்பத்தி நாலு பாத்தீங்கன்னா பதிமூணு பர்சன்ட், ஒன்பது பர்சன்ட், எட்டு பர்சன்ட் சம்பளத்தை பொறுத்து இருந்துச்சு. இப்ப அஞ்சாவது பே கமிஷனுக்கு அப்புறம் அதுவும் கிடையாது, எல்லாருக்கும் ஒரே டிஏ தான். அப்படி இருக்கும்போது இப்ப இதை பார்த்தோன்னே நினைச்சிருப்பாங்க, அந்த மொதல் போர்டை பார்த்த உடனேயுமே இப்ப நம்ம இப்பதானே ரிட்டையர் ஆனா நமக்கு கம்மியா இருக்கும், ஏற்கனவே ரிட்டையர் ஆனவங்களுக்கு கூடவா இருக்கும்னு. அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப இந்த ஏழாவது சம்பள கமிஷன் வந்து பாருங்க ஒண்ணு ஒண்ணு ரெண்டாயிரத்தி பதினாறுல. அப்ப என்ன பண்ணிட்டாங்க, எல்லாருக்கும் ரெண்டு புள்ளி அஞ்சு ஏழுங்கிற ஃபிட்மெண்ட் ஃபேக்டரை வச்சு எல்லாரையும் ஒரே நேர்கோட்டில் கொண்டாந்துட்டாங்க. இப்ப அவங்கள பிரிச்சு எடுக்க முடியுமான்னா முடியாதுங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லிடுறேன். ஏழாவது பே கமிஷன்ல என்ன பண்ணாங்க, ரெண்டு ஆப்ஷன் கொடுத்தாங்க ஃபிக்சேஷனுக்கு பென்ஷனருக்கு. ஒண்ணு முதல் ஆப்ஷன், அவர் என்ன சம்பளம் வாங்கினாரோ ஆறாவது பே கமிஷன்ல அந்த சம்பளத்துக்கு இப்ப புது பேயை நிர்ணயம் பண்ணி, நல்லா கேட்டுங்க, ஆறாவது பே கமிஷன் சம்பளத்தை அப்படியே ஏழாவது பே கமிஷன் ஸ்கேல்ல நிர்ணயம் பண்ணி அதுல எத்தனை இன்கிரிமெண்ட் வாங்கினாரோ அத்தனை இன்கிரிமெண்ட்டை கொடுத்து அதுல பிப்டி பர்சன்ட் கொடுங்கன்னு முதல் ஆப்ஷன். ரெண்டாவது ஆப்ஷன் தான் கால விரயமாகாம முதல்ல நீங்க என்ன பண்ணுங்க, எல்லாருக்கும் சகட்டு மேனிக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு ஏழு பர்சன்ட் கொடுத்துருங்கன்னாங்க. இந்த ரெண்டு புள்ளி அஞ்சு ஏழுங்கிறது ஸ்டாண்டர்டா நின்று போச்சு. அந்த சொன்னாங்க பாருங்க, ஆறாவது பே கமிஷன்ல வாங்கின இதுக்கு ஏழாவது பே கமிஷனோட சம்பளத்தை நிர்ணயம் பண்ணி எத்தனை இன்கிரிமெண்ட்டோ அத்தனை இன்கிரிமெண்ட் சொல்லிட்டு அதை நடைமுறைப்படுத்த முடியல. ஒரு பே கமிஷனுக்கு முன்ன உள்ளதே நடைமுறைப்படுத்தல படுத்த முடியல. ஏன்னு கேட்டீங்கன்னா ரெக்கார்ட்ஸ் அவ்வளவுக்கு தேடி ஆகணும். இப்போ ஆக மொத்தத்துல இதை வந்து அவங்க வந்து பே கமிஷன் வைஸா பண்ண முடியாது. ஒன்னே ஒன்று செய்யலாம். ஏழாவது பே கமிஷன் வந்த வரைக்கும் ஒரு ஏதான ஒரு பெனிஃபிட், ஏழாவது பே கமிஷனுக்கு அப்புறம் அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் வேற பெனிஃபிட், அப்படித்தான் வைக்க முடியுமே தவிர இந்த ரிட்டையர்மெண்ட் தேதியில வேறுபடுத்துவது என்பது இந்த விளக்கத்தின் பிரகாரம் சாத்தியமில்லை. இதை விட இதை ஏன் இந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னா, ஆறாவது பே கமிஷன்ல ரிட்டையர் ஆறாவது பே கமிஷன்ல உள்ளவங்களுக்கு சம்பளம் அதிகம், அதனால பென்ஷன் அதிகம்னு எஸ் தேர்ட்டி பென்ஷனர்னு ஒரு கேஸ் போட்டாங்க. என்னன்னா, ஒரு பதவின்னு வச்சுங்களேன், குறிப்பிட்ட பதவி, கொஞ்சம் கூடுதலான உயர் பதவி தான். அந்த பதவியில் உள்ளவங்களுக்கு அஞ்சாவது பே பேக்கா சம்பள கமிஷன்ல சம்பளம் கம்மி. ஆனா அதே பதவியை விட குறைஞ்ச பதவிக்கு ஆறாவது பே கமிஷன்ல சம்பளம் கூட. எனவே எங்களுக்கும் அந்த மாதிரி தாங்கன்னு கேட்டாங்க. அரசு என்ன சொன்னிச்சுன்னா, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கிடையாது, நாங்க ரிட்டையர்மெண்ட் தேதியை வைத்தான் கொடுப்போம்னாங்க. அதுதான் பிரச்சனைக்கு காரணமே. என்ன பண்ணாங்க கோர்ட்ல, அதெல்லாம் நீங்க ரிட்டையர்மெண்ட் வச்செல்லாம் யாரையும் வகைப்படுத்த முடியாது, ரெண்டு பேருக்கும் வேறுபாடு பண்ண முடியாதுன்னாங்க. அதற்காக ஏற்பட்டதுதான் இந்த பென்ஷன் வேலிடேஷன் சட்டம். அதன் பிரகாரம் இப்பவும் என்ன ஒரு பிரச்சனை வந்திருக்குன்னா, இது நீங்க முக்கியமா தெரிஞ்சுக்கணும். இப்ப ஏன் பே கமிஷன் லேட் ஆகுதுன்னா, ஒரு முக்கியமான நிர்வாக சீரமைப்பு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் நடந்துட்டு இருக்கு. எப்படின்னா, எத்தனை டிபார்ட்மெண்ட் இருக்கு, அதுல எத்தனை மினிஸ்டர் இருக்காங்க, எத்தனை டிபார்ட்மெண்ட் இருக்காங்க, அதுல எவ்வளவு பேர் வேலை பார்க்குறாங்க, இதுல எதெல்லாம் லேட்டஸ்டா உள்ள டிபார்ட்மெண்ட், எது அவுடேட்டட் டிபார்ட்மெண்ட், அதாவது வழக்கு காலம் கடந்து போன டிபார்ட்மெண்ட் எது, எந்த டிபார்ட்மெண்ட்ல அதிகமான ஆள் இருக்காங்க, எந்த டிபார்ட்மெண்ட்ல குறைச்ச ஆள் இருக்காங்க, இப்படி எல்லாம் ஒரு கணக்கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுல முக்கியமானது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சைபர் செக்யூரிட்டி மாதிரி உள்ள டிபார்ட்மெண்ட்டுக்கு ஆட்களை இங்கேருந்து அங்கே மூ யாரையும் வேலை எடுப்பு கிடையாது. ஆட்களை இங்கேருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்கன்னா அதுல தகுதியுள்ள பதவிக்கு கூடுதலான சம்பளம் கொடுக்க போறதாக ஒரு தகவல் இப்ப லேட்டஸ்டா, அதுவும் நான் சொல்றது அதிகாரப்பூர்வமான தகவல், ஸ்டாஃப் நியூஸ்ல அரசு தரப்புல உள்ளவங்க அரசு ஆலோசகர் சொன்னதாக வந்த தகவல் என்ன சொல்லியிருக்குன்னா, இதனால அவங்களுக்கு கொஞ்சம் சம்பளம் கூட கொடுக்க போறாங்க. நாளைக்கு பே கமிஷன் வந்த பிற்பாடு நாங்க இதை விட பெரிய சம்பளம் வாங்கணும்னு யாரும் கேட்டு வரக்கூடாது பாருங்க. அதற்கு ஒரு அடைப்பு, அதை தடை செய்யறது மாதிரி ஒரு அம்சம் தான் இது. ரெண்டாவது, இப்ப நான் சொன்ன பாருங்க, இந்த ஸ்டாஃப் நியூஸ் ஊழியர் தரப்பு செய்தி, அதுல இன்னொன்னு வந்திருக்கு. அதாவது ஊழியர்களுக்கு வந்து ஒன்று புள்ளி ஒன்பது ரெண்டு பிரகாரம் பென்ஷன் நிர்ணயம், பென்ஷனர்களுக்கு அதே ஒன்று புள்ளி ஒன்பது ரெண்டு, ஆனா வந்து பென்ஷன் வந்து குறைஞ்சபட்சம் ஒன்பதாயிரத்துல இருந்தே பதினேழாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஆயிருக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மொத்தத்துல இந்த ரிட்டையர்மெண்ட் தேதியை வச்சு ஒருத்தரை வேறுபடுத்துறது, பென்ஷன்களை வேறுபடுத்துறதுங்கிறது சாத்தியமே இல்லை. அடுத்த செய்தி என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். அநேகமாக அது நல்ல செய்தியாக தான் இருக்கும். எந்த வகையிலையும் இங்க கிடையாதுங்கிற வார்த்தை இருக்காது. ஏன்னா கிடையாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா விலைவாசி கேட்டாப்புல தான் உங்களுக்கு வந்து பே கமிஷனே கிடையாதுன்னு சொல்ல முடியாது. இதே பே கமிஷன் உள்ளதை நீங்க கேட்காதீங்கிறது தான் அதனுடைய கருத்து, உள்நோக்கம் அதுதான். பார்க்கலாம், அநேகமாக இது சாத்தியம் இல்லை. வேற என்ன செய்ய போறான்னு பார்ப்போம். எனிவே பென்ஷனருக்கு பணப்பலன் இருக்குங்கிறது நிச்சயம். நன்றி, வணக்கம்.